Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான இன்ட்ரெஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கரமாக வந்து ரொம்ப ரொம்பவே வந்து வருத்தத்தில் தமிழ் வந்து வராங்க. என்ன இந்த விஷயத்தை நம்ம சொல்லி ஆகணும், அதுக்கப்புறம் அவர் என்ன முடிவு எடுத்தாலும் அது எனக்கு சம்மதம்தான்ற நினைப்பில் தான் நம்ம தமிழ் வராங்க. சேது அவங்க அப்பா சொன்ன விஷயத்தெல்லாம் நினச்சி ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ நம்ம தமிழ் வந்து உள்ளே வரலாமான்னு சொல்லி கேட்குறாங்க. சேது வந்து உன் முகத்தை பார்க்க கூட எனக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை, அப்புறம் எதுக்காக நீ வர வராத இங்கிருந்து போயிடுன்றாங்க. இல்லைங்க உங்ககிட்ட நான் ரொம்பவே முக்கியமான விஷயத்த பேசணும். அப்படி என்ன முக்கியமான விஷயத்த பேசணும் சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைங்க அது வந்துன்றாங்க. போதும், இதுக்கு மேலேயும் வந்து உங்ககிட்ட வந்து நான் பேசுறதுக்கு தயாராக இல்லை, தயவு செஞ்சு இங்கிருந்து நீ போயிடு, அதுதான் எல்லாத்துக்குமே நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஏங்க என் முகத்தை பார்க்க கூட உங்களுக்கு விருப்பம் இல்லையா? உன் முகத்தை பார்க்கும் போதெல்லாம் நீ எனக்கு செஞ்ச நம்பிக்கை துரோகம் மட்டும் தான் ஞாபகத்துக்கு வருது. நீ இந்த விஷயத்த சொல்லியிருந்தா கூட நான் கண்டிப்பாக வந்து எப்படியோ ஒன்று உன்னை மன்னிச்சிருப்பேன். என் கூடவே வாழ்ந்துட்டு என் அப்பாவுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ண உன்னால் எப்படி மனசு வந்தது? இங்கிருந்து போடின்றாங்க. மொத்தமாகவே நான் போயிடட்டுமா? தாராளமாக, நீ செத்து போனா கூட நான் அதை பற்றி கவலைப்பட மாட்டேன்னு சொல்லிட்டு சேது சொல்கிறாங்க. இதை கேட்ட தமிழ் அங்கிருந்து வராங்க. அங்கிருந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டே வராங்க. இப்போ நம்ம தமிழ் என்ன மாதிரியான விபரீத முடிவு எடுக்க போறாங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.